இந்திய அரசு பத்தாயிரம் டன் வெங்காயத்தை இலங்கைக்கு ஏற்றுமதி பண்ண அனுமதி கொடுத்துருக்கு. ஏற்றுமதி பண்ண போகிறது இந்திய அரசு நிறுவனம். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் போட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஃபோன் கால் வந்தது. பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் ஃபோன் பண்ணாங்க. அவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, இலங்கையில் யார் இறக்குமதி பண்ணுறா அப்படின்றது தான். நான் விசாரித்த வரைக்கும் இலங்கை அரசு இதை தனியாருக்கு கொடுக்குறதா அல்லது இலங்கை அரசை இறக்குமதி பண்ணுறதா அப்படின்ற முடிவு எடுக்கப்படலை. அப்போ நான் அவங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய வர்த்தக அமைச்சகத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய வர்த்தக அமைச்சகத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைவேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எப்படி அப்ளை பண்ணி நம்ம எப்படி ஒரு குவான்டிட்டி பத்தாயிரம் டன்னு ஒரே கம்பெனி கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஐநூறு டன் ஆயிரம் டன் இந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டு அப்ளை பண்ணி நீங்கள் இறக்குமதி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் விசாரிக்கும்போது இலங்கை அரசு ரொம்ப நாளாகவே வந்து இதை தானே இறக்குமதி பண்ணுறதா அல்லது தனியாருக்கு கொடுக்குறதா அப்படின்ற ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறதா தெரிஞ்சது. இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தில் இலங்கை அரசு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது தான். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய சாத்தோசா, அந்த சாத்தோசா அப்படின்றது வந்து ஒரு சிங்கள பெயர். அதாவது சமூபகார தேக வேதாலயம் சங்கஸ்தவா. நான் கரெக்டாக ப்ரொனவுன்சியேட் பண்ணுறேனான்னு தெரியல. இது ஒரு கூட்டுறவு ஸ்தாபனம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஊர் மாதிரி சொன்னோம்னா ஒரு ரேஷன் கடை அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து இலங்கை முழுவதும் நானூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஸ்டோர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இவங்க வந்து மக்களுக்கு நேரடியாக அத்தியாவசிய உணவுப் பொருளை குறைஞ்ச விலையில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. ஸோ இது வந்து இலங்கையோட அரசாங்கத்தோட ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நிறுவனத்துக்கு தான் வந்து முழுமையாக பத்தாயிரம் டன்னையும் இறக்குமதி பண்ணி நேரடியாக மக்களுக்கு விநியோகம் பண்ணுறதுக்கு இலங்கை அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதனால் இலங்கையில் தனியார் யாரும் இதை வந்து இறக்குமதி பண்ண முடியாது. சிலருக்கு கேள்வி எழலாம், சார் இந்த சாத்தோசாலேருந்து நான் வந்து ஒரு ப்ரைவேட்டாக நான் வந்து வாங்கி மொத்தமாக வாங்கி விற்பனை பண்ண முடியுமா அப்படின்ட்டு. அதுக்கும் வாய்ப்பில்லை. இவங்க நேரடியாக மக்களுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெங்காயத்தான் விற்பனை பண்ணுவாங்களே ஒழிய பல்காக ஹோல்சேலாக விற்பனை பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே இதே நிறுவனம் வந்து ஒரு தடவை இந்த வெள்ளை பூண்டு வந்து பெரிய அளவில் டிமாண்ட் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அதிலிருந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா மதிப்பு, இலங்கை படத்துக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபா மதிப்புள்ள வெள்ளை பூண்டை தனியாக எடுத்து விற்றதுனால அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இஷ்யூ வந்து இன்னும் போயிட்டுருக்குது. அதனால் அதே மாதிரி வெங்காயத்துலேயும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல இலங்கை அரசு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. மக்களுக்கு அங்கே வெங்காயம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு இந்தியாவிலேருந்து ஒரு பத்தாயிரம் டன் வாங்கியிருக்காங்க. அதனால் இது முழுக்க முழுக்க நேரடியாக மக்களுக்கு விநியோகிக்கப்படும். இதில் ஒரு இறக்குமதியாளர் நேரடியாக இறக்குமதி பண்ணவும் முடியாது, இலங்கையில் மொத்த வியாபாரம் வாங்கி பண்ணவும் முடியாது. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.